ராமசீதான்னு ஒன்று இருக்குது. அப்புறம் புல்லக்ஸ் காட்டுன்னு ஒன்று இருக்குது. இதுலேயே வெரைட்டிஸ் வேறு வேறு வெரைட்டியோட ஒரே கான்செப்ட் தான். One flower many fruit concept. ஒரு பூ தான் இருக்கும், அதில் பல பல காய்கள் இருக்கும். இப்போ ஒரு சீத்தாப்பழம் பார்க்குறோன்னா அதில் ஒவ்வொரு கணுவும் ஒரு காய். அதனால தான் அத்தனை விதைகள் உள்ளே இருக்குது, வரிசையாக விதை இருக்கும். நீங்கள் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆக்சிஜன் எல்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும் சுற்றிலாம் வந்து. ஸோ அது பல ஃப்ரூட், பட் ஒரு ஃப்ளவர்லேருந்து வர்றது. ஸோ அது இதனுடைய அதிசயம் தான். ஒரு பூ தான், ஆனால் நிறைய காய்கள் அப்படி வந்துடும். இதில் இனிப்பு நிறையா இருக்குது. இந்த இதில் நிறைய இனிப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் இனிப்பு வந்து இது நம்மளை டேமேஜ் பண்ணாது. இதை சந்தோஷமாக சாப்பிட்லாம். நிறைய பேர் இனிப்பாக இருக்குன்னு சொல்லி அதை சாப்பிடாம விடுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கிடைச்சா சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிடும்போது இடையில ஒரு சின்னதாக நறு நறுன்னு ஒரு டேஸ்ட் இருக்கும். யாராவது ஃபீல் பண்ணீங்களான்னு தெரியல. சாப்பிடும்போது இடையில ஒரு என்னத்தையும் கடிக்கிற மாதிரி ஒரு கல், அதில் ஸ்டோன் செல்ஸ்ன்னு பேர். ஸ்டோன் செல்ஸ் நிறையா இருக்கிறது வந்து ஒரு வேளை லூஸ் மோஷன் தள்ளி விடும். அதை பார்த்து பயந்துடணும், ஐயோ லூஸ் மோஷன் போதேன்னு. பட் அது வந்து அந்த ஸ்டோன் செல்ஸ்னால வர்றது. ஸ்டோன் செல்ஸ் இருக்கிறது வந்து இயல்பு தான், அது அந்த செடியோட இயல்பு. அதனால் நீங்கள் தாராளமாக அதை ஃபேஸ் பண்ணலாம். இனிப்பு நல்லது, அதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. சந்தோஷமாக சாப்பிட்லாம்.
சார், சீத்தாப்பழம் வந்து கேன்சர் செல்லை வந்து அதிகரிக்க விடாது.
அதுதான்.
கேன்சர் செல் உற்பத்தி ஆயிருந்துச்சுன்னா அதை வந்து அதை கட்டுப்படுத்தாதான், ஆனால் அதை அதிகரிக்க விடாதான்.
ம் ம்
கேன்சர் செல்லை மடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த லெவல்லே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு இதில் படித்தேன் சார்.
ஆமாம், கரெக்ட் கரெக்ட். நீ சொல்லு சார். ம் பழங்கள் எல்லாத்துக்குமே அந்த கேரக்டர் உண்டு ஆக்சுவலாக.
அதனால் வந்து அதாவது நல்லா இருக்கும்போதே வந்து இந்த இப்போ அடிக்கடி சில பேருக்கு வந்து உதட்டில் புண்ணு வரும், நாக்கில் புண்ணு வரும், ஒரு சிலருக்கு அந்த மாதிரி வரும் அப்பப்போ ஏதாவது.
ம்
அந்த மாதிரி நாக்கில் வாயில் எங்கேயாவது எழுதுலாம் புண்ணு வரவங்க அது ஒரு வாரத்துக்கு இருக்கும், அப்புறம் அதான் மாறும்னு வச்சுக்கோங்க.
ம் ம்
அப்படியாலும் சீத்தாப்பழம் கம்பல்சரி சாப்பிடணுமா.
பி காம்ப்ளெக்ஸ்.
வாரத்துக்கு ஒரு பழம் சாப்பிட்டோம்னு சொன்னால் அந்த மாதிரி புண்ணு வராது ஒன்று. இன்னொன்று வந்து கேன்சருக்குரிய செல் ஆரம்ப ஸ்டேஜில் அந்த மாதிரி வரும்னு சொல்கிறாங்க, அதை தடுத்துரும்னு சொல்லி போட்டிருக்காங்க.
சரி, பி காம்ப்ளெக்ஸ் தான். பி காம்ப்ளெக்ஸ் இருக்குது, ரிச்சாக இருக்காங்க.
ஆமாம், இது முக்கியமான பழம், நம்ம கட்டாயம் சாப்பிட வேண்டிய பழத்தில் இது ஒன்று சார்.
சீசனல் ஆக்சுவலாக நம்ம ஊர் அழகு அதுதான். சீசனல் சீசன் தான் ஒவ்வொரு பழம் கிடைக்கும்.
ஆனால் சீத்தாப்பழத்தை கொய்யா பழம் சாப்பிட்ற அளவுக்கு சீத்தாப்பழம் யாரும் அதிகமாக வாங்குறதில்ல.
மாறி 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 பழத்தை சாப்பிட்டு எல்லா பழத்தையும் சாப்பிடுங்க. ரொட்டீனாக மாறி மாறி வரும்.
கடையில் பெருசு பெருசாக இருக்குது. ஏன்னா அது சீத்தாப்பழம்னா
அந்த இது இருக்கும் பெருசு, அந்த புல்லக்ஸ் காட்டு இருக்கும், ராமசீதா இருக்கும் பெருசு. இது கிடைக்காது, ரொம்ப ரேர். எங்கேயாவது ஒன்று ரெண்டு வரும்.
ஆமாம், அதனால் சீத்தா எல்லா பழமுமே சாப்பிட்லாம்
நம்ம டேரெக்டாக மரத்துலேருந்து பறித்து அரிசியில் வச்சிங்கன்னா அதுவாக பழுத்துரும். 2 நாள் கழிச்சு சாப்பிடலாம்.
சார். நீங்கள்.